Sir, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில வந்து சின்னத்தை வந்து இரட்டை சின்னத்தை வந்து தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தேர்தல் ஆணையத்தில் இருக்கு. அவர் வந்து உங்க பதிவு சொல்லி மனு அளிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வந்து இரட்டை சின்னத்தில் தான் நாங்க போட்டியிடுவோம்னு சொல்றாரு. எப்படி பாக்குற ரெண்டு
அவர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஜோக்கா ஜோக்கா இருக்குது. என்ன பண்ண முடியும்? சட்ட ரீதியாக அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டது. ஏதோ விரத்தின் விளிம்பில் பேசிகிட்டு இருக்காரு. ஆக யார் வேணாலும் போடலாம் கோர்ட்டில். ஆனால் எது சரி எது சரி என்பது நீதிமன்றம் அளிக்கும். அது நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால முழுமையான கருத்து சொல்ல முடியாது. ஆனால் நாளைக்கு அது வர இருக்குது கோர்ட்டில்.
அதிமுக சார்பில்
சார், பாமகவோடு கூட்டணி சார் பாமகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை எந்த நிலையில் இருக்கிறது? எப்பொழுது முடிவாகும்?
நாங்கள் அந்த அந்த பிரச்சனைக்கே வரல. நீங்களா கற்பனை கண்டு பாரதிய ஜனதா கூட்டணி, பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, பாரதிய ஜனதா ஓட பாமக பேசிகிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணி ஏசியுமா உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போடுவதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. நாங்கள் கூட்டணி பேசுகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைப்போம், தெரிவிப்போம்.
சார்
இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்களா சார்? சார், பாமகவும் தேமுதிகவும் இன்னும் பேச்சுவார்த்தையில இருக்காங்க.
அதுதான் நாங்கள் நான் தான் சொல்கிறேன், தேமுதிகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாமகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது உங்களை அழைத்து நிச்சயமாக அதை தெரிவிப்போம்.
சார் சார் பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து ஒரு எட்டு கட்சிகள் கிட்ட அவங்கள்ட்ட கூட்டணி பேசிட்டு இருக்காங்க. நேற்று இதுல வந்து டிடி ஓபிஎஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஏங்க, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாடு உண்டு. அந்த கட்சியை தான் நீங்கள் போய் கேட்கணும். என்னை கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்?
இல்ல ஒரு
எங்கள் கட்சியை பற்றி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ஒரு மூன்றாவது அணி,
அடுத்த அடுத்த கட்சியை பற்றி நான் பேசுவதற்கு சரியல்ல.
சரி, மூன்றாவது அணி அமைவது அதிமுகவுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அதிமுகவை எந்த பாதிப்பு ஏற்படாது. இன்றைய சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறோம். அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமை காப்பதற்காக போராடி இருக்கிறாங்க, வென்று இருக்கிறோம். காவிரி நதி பிரச்சனை அதுக்கு உதாரணம். ஆனால் அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற கூட்டணியோட அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்குறாங்க? எதுவுமே இல்லையே. எல்லாமே பேசுறோட சரி. அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? எதுவுமே இல்லையே. அதனால் மீண்டும் இப்போ தேர்தல் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். இதில் திமுகவுக்கு வாக்களித்தா அது வீண் தான். ஏன்னா ஏற்கனவே பார்த்துட்டாங்க ஐந்து ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றத்துடைய நடவடிக்கையை நாடாளுமன்றத்திலே மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுடைய உரிமையை காப்பதற்கு எந்த நடவடிக்கை எடுக்கலை, எந்த அழுத்தம் மத்தியில் கொடுக்கல. அதனால் அவர்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? அதே வேளையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனை தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ்நாட்டு மக்களுக்காக, ஓட்டு போட்ட மக்களுக்காக அந்த மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்தினுடைய ஒலிக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற.
அதிமுக அரசு ஆதரவு அளித்தனால்தான் குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு.
நான் இதுக்கு நேற்றே நான் தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டேன். எங்களுடைய அண்ணன் அன்வர்ராஜா எப்படி பேசினாருன்னு போய் நாடாளுமன்றத்தில் எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இதே ரெண்டாயிரத்தி பத்தில் மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி திமுக கூட்டணி அங்கே வச்சது. அப்போ சட்டமன்றத்தில் என்ன பேசுனாங்க? சிஏ சட்டத்தால் இஸ்லாமியர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நேற்றே தினமலர் பத்திரிகை எடுத்து காட்டினேன். ரெண்டாயிரத்தி இருபதில் ஹலோ எஃப்எம் அந்த இதில் பேட்டி கொடுக்கும்போது இந்த சட்ட சிஏ சட்டத்தால் இந்திய பொதுச் செயலாளர் திமுகவுடைய பொதுச் செயலாளர் அந்த பேட்டியில் கொடுக்கும்போது சிஏ சட்டத்தால் இஸ்லாமிய பாதிக்கப்பட மாட்டால் போட்டி பேட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆக அவங்களாம் ரெட்டை நிலை எடுக்கிறாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் ஒரே ஸ்டாண்டு தான்.